இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்கப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி மாநிலங்களவையில் விவாதம் நடைபெற்றது. விவாதத்தில் பங்கேற்று பேசிய பாமக எம்பி அன்புமணி ராமதாஸ், இடஒதுக்கீட்டில் ஓபிசி பிரிவினருக்கு மட்டும் பாகுபாடு ஏன் என கேள்வியை எழுப்பினார். இடஒதுக்கீட்டில் 50% என்ற உச்சவரம்பை நீக்க வேண்டும் என்றும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் எனவும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தினார். சென்னையில் ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் தங்கள் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றுள்ளனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்லவன் இல்லம் எதிரில் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது 5 கோரிக்கைகளில் 2 கோரிக்கைகளை உடனடியாக செய்து தருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வரும் 26ஆம் தேதி அதற்கான ஆணையை போராட்டக்காரர்களை அழைத்து கொடுக்க உள்ளதாகவும் கூறினர். இதையடுத்து போராட்டம் தற்காலிகமாக வாபஸ் பெறப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.